வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் பனிரெண்டு. தலைப்பு: எண்ணம் எங்கும் செல்லும். எண்ணம் எங்கும் செல்லும் வல்லமை உடையது. விழிப்பு தவறும் போது அது அசுத்தத்திலும் செல்லும். அப்படி தோன்றும் தவறான எண்ணங்களை விழிப்பாக இருந்து தவிர்க்க வேண்டும். அதற்கு ஒரே வழிதான் உண்டு. நல்ல எண்ணங்களை நாமே விரும்பி முயன்று மனதில் இயங்க விட்டு கொண்டிருக்க வேண்டும். உயர்ந்த ஆராய்ச்சியின் பெயரிலேயே எண்ணத்தை விழிப்புடன் ஓட்டிக்கொண்டிருக்க வேண்டும். எண்ணத்தை ஆராய்ச்சியிலும் தூய்மையிலும் வைத்திருப்பவன் ஞானி, அறிஞன், மகான். எண்ணம் எப்படி இயங்குகிறது, அதிலிருந்து பல்வேறு அகக்காட்சிகள் எப்படி தோன்றுகின்றன என்று அடிக்கடி ஆராய்ந்து பாருங்கள். சில நாட்களுக்குள் நீங்களும் அறிஞர்களாகவே திகழலாம். உயர்ந்த பயனளிக்கும் நோக்கத்தில் எண்ணத்தை பயிற்றுவிப்பது சிறந்தது. பல கலங்கங்களை போக்கி நல்ல நிலையில் எண்ணத்தை தூய்மையாக வைத்திருக்க அப்பயிற்சி உதவும். தன் உருவ நினைவு, அறிவில் தெளிந்த பெரியோரின் உருவ நினைவு, இவை எண்ணத்தில் நிலை பெறப் பழகுவது மனிதனை வாழ்வில் சிறப்படையச் செய்யும். எண்ணத்தின் அளவை ஒட்டியே மனதின் தரமும் உயர்வும் அமைகின்றன. மனதின் அளவில்தான் மனிதனின் தரமும் உயர்வும் உருவாகின்றன. எனவே எண்ணத்தை பண்படுத்த வேண்டும், எண்ணத்திற்கு உயர்வூட்ட வேண்டும். எப்படி? கேள்விக்குறி. எண்ணத்தை கொண்டுதான் எண்ணத்தை பயன்படுத்த வேண்டும். எண்ணத்தின் தன்மையை பயன்படுத்தித்தான் எண்ணத்திற்கு உயர்வூட்ட வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.